அதாவது பாட்டு பாடுறியா பாடு, மியூசிக்கா, என்ன வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை கண்டுபிடிச்சு அந்த மாணவர்களை, அதாவது நிறைய தொலைக்காட்சியில் வந்து அவருடைய மாணவர்கள் போய் பாடியிருக்காங்க. ஜீ திரையிலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட உருவான மாணவர்கள் வந்து பாடியிருக்காங்க. நிறைய மாணவர்களை நானும் அறிமுகப்படுத்தியிருக்கேன் ஐயா கிட்ட. உண்மையிலே அவருடைய சிறப்பு என்னன்னா, நாம் மட்டும் இந்த நிலைக்கு எப்படி வந்தோமோ இதை விட நம்ம கிட்ட வர்றவங்க எல்லாம் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்றதுல குறியாக இருப்பார். அம்பலூர் பள்ளியில் இதுக்கு முன்னே பணியாற்றும் போது பார்த்தீங்கன்னா அங்கேயும் அதே மாதிரி தான், பர்சன்டேஜே இருக்காது. இவர் போனார், சென்டம் வாங்கி கொடுத்துட்டு வந்தார். இவர் எங்கெல்லாம் காலடி எடுத்து வைக்கிறாரோ உண்மையிலேயே அந்த இடமெல்லாம் அப்படியே அவர் நினச்சி தான் நடத்துவாருங்க ஐயா. அரசு அதிகாரிகிட்ட ஃபைட் பண்ணுவார், எங்கள் மாணவர்களுக்கு இது வேணும். ஏன்னா இந்த பள்ளிக்கூடத்துடைய 3, 3.5 ஏக்கரா சொன்னாங்க. நிறைய இடம் வந்து இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணதா நாங்கள் போன வாரம் கூட பேசியிருந்தோம். அதை வந்து மீட்டு எடுக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. பெரிய சான்றோர்களெல்லாம் நீங்கள்லாம் இருக்கீங்க, மேடையில் இருக்கிற சான்றோர்களெல்லாம் இதுக்கு, ஏன்னா இதே பள்ளியில் நான் வந்து 95 காலகட்டத்தில் படிக்கும்போது செல்வமணி சார் இருந்தார், வீரப்பையா இருந்தார் தமிழுக்கு, வெங்கடேஷ் ஐயா இருந்தார், காலையில் வந்து விஜயகுமார் ஐயா இயற்பியல் வாத்தியார், அவர் தான் எனக்கு. அதாவது செல்வமணி சார் உள்ளே நுழைஞ்சா டியூப் தான் அடிப்பார். டியூப்னா எது தெரியுங்களா? இந்த தண்ணிக்கு வரும் இல்லைங்களா டியூப், அப்படி பைப்பில் செம்ம அடி அடிப்பார். என் கூட படிச்சவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அடி வாங்கினதுனால தான் இப்போ நான் என்ன பண்ணுகிறேன்னா, 6வது, 7வது, 8வது, 9வது வரைக்கும் கம்பன் விழாவில் கலந்து கொண்டு ஓவிய போட்டியில் நான் பரிசே வாங்கலை. பயங்கரமாக அழுந்தேன். எனக்கு என் ஃப்ரெண்டு ரமேஷ்னு ஒருத்தன் இருந்தான். அவன் தான் எப்பவுமே அவன் ஃபஸ்ட்டு வந்துடுவான். ஆனால் 10th 1995ல் சரியாக நான் போவே இல்லை அந்த கம்பன் விழாவுக்கு. ஏன்னா நான் தான் பரிசே வாங்க மாட்டேனே. அதனால் 95ல் நான் போகாத போது அந்த கம்பன் விழாவில் முதல் பரிசு நான் வென்றேன் ஓவிய போட்டியில். அதுக்கு உண்டான சான்று தான் இந்த புகைப்படம். இதை பார்த்தீங்கன்னா இந்த பழமை மாறாமல் அப்படியே எடுத்துன்னு வந்திருக்கேன். பக்கத்தில் இருக்கிற செல்வமணி சாரு, அப்படியே பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் ஐயா, வீரப்பையா இப்போ கூட இருக்கார். ஓய்வூதிய சங்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, என்ன அவங்களெல்லாம் இப்போ கூட நினச்சி பார்க்கும்போது செல்வமணி ஐயா இறந்தப்போ நான் போயிருந்தேன், பயங்கரமாக அழுதேன். ஏன்னா நான் லேட்டாக தான் போனேன். எங்கள் வீடு ஒரு 3 கிலோமீட்டர் தான் நாங்கள் நடந்தே வருவோம். இப்போ தான் வந்து எல்லா வசதியும் இருக்குது. இப்போ பைக் இருக்குது, எல்லாமே இருக்குது. பசங்களே காலையிலேருந்து கூட்டின்னு போய் வரோம். அவர் இறந்தப்போ நான் போய் அழுந்து ஒரே வார்த்தை தான் சொன்னேன், எனக்கு நோட்டு வாங்குறதுக்கு கையில் காசு இல்லை, ஃபீஸ் அவர் மேக்ஸ் வந்து டியூஷன் எடுப்பார். நிறைய பேர்கிட்ட டியூஷன் ஃபீஸ் கேட்பார். என்னுடைய ஏழ்மையை பார்த்து, "நீ டியூஷன் ஃபீஸே தராதடா, நீ வந்து படிடா" அப்படின்னு சொல்லி தட்டி தட்டி கொடுத்து அந்த கம்பன் விழாவில் முதல் பரிசு வாங்கினது மட்டும் இல்லை, ஒரு 6-7 வருஷமாக தசரதன் சார் மூலிமா நான் ஜட்ஜாக போயின்னு இருக்கேன். அதே கம்பன் விழாவில் ஓவிய போட்டிக்கு நடுவராக போயின்னு இருக்கேன். அந்த திறமைக்கு காரணம் இந்த பள்ளிக்கூடம் தான். ஏன்னா நான் 3 வருஷம் எஸ்பிஎல்ல இருந்தேன் இதே பள்ளியில். 10th, 11th, 12th SPL நான் இதே பள்ளியில். விஜயலட்சுமின்னு ஒரு டீச்சர் இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சமூக அறிவியலில் வந்து இங்கே அடித்தாங்கன்னா முட்டி இவ்வளோ ஹைட்டு வீங்கும். இப்போ வந்து நான் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி புதுப்பேட்டையில் தான் பகுதி நேர ஆசிரியராக இருக்கேன். அதே போல் Kalam udavum karngal arakattalai மூலமா நாங்கள் சாலை ஓரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உணவு கொடுத்துன்னு இருக்கோம். எனக்கு அன்னைக்கு பசிக்கும் போது யாரோ ஒருத்தர், என்னுடைய ஆசிரியர்கள் இதே பள்ளியில் இருந்தவங்களாம் எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்களுடைய சாப்பாடை நான் சாப்பிட்டேன். அதுக்காக நான் கொஞ்சம் இப்போ நல்ல நிலையில் இருக்கும்போது சாலை ஓரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நான் இரவு நேரத்தில் சாப்பாடு கொடுத்துன்னு இருக்கேன். இது வரைக்கும் ஒரு 1,86,000 மரக்கன்றுக்கு மேலே வச்சுனே இருக்கேன். உங்கள் பிறந்தநாள் சொன்னீங்களா, நான் மரக்கன்று வைக்குவேன். அதுக்குண்டான சாட்சி தான் நமது 74வது குடியரசு தின விழா. அதில் பார்த்தீங்கன்னா கலெக்டர் சார் கையிலையும் நம்ம எஸ்பி சார் கையிலையும் சிறந்த சமூக சேவைக்கான விருது வாங்கினாங்க. இதே பள்ளி தான் அதுக்கு காரணம். ஏன்னா இது பெருமையாக ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த பள்ளியில் படித்தா, இப்போ ஆரம்பத்தில் ஐயா வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரென்த்து குறைவு. எங்கள் கேகே சார் சொல்லியிருந்தார், புதுப்பேட்டை பாய்ஸில் நம்மள 700-800 பேர் இருக்கிறாங்க, நீங்கள் படித்த பள்ளியை போய் பார்க்கவே இல்லை பண்ணும்போது ஐயா கிட்ட பேசும்போது சொல்லுவார், நிச்சயமாக இந்த பள்ளியை மாற்றுவேன், நிச்சயமாக இந்த பள்ளியை மாற்றும், மாணவர்களை சேர்க்கும்னு சொல்லி போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஊர் முழுக்க போஸ்டர் அடித்தார். அவருடைய சொந்த பணத்துலேயும் போஸ்டர் அடித்து எங்கள் பள்ளியில் எல்லா மாணவர்களும் வந்து சேரலாம், திறமையானவர்கள். கலாம் ஐயா சொல்வது போல் என்ன சொல்லுவார், நிறைய பொன்மொழிகள் சொல்லுவார். சரிங்களா? அதில் ஒன்றே ஒன்று எனக்கு பிடிச்ச வரி சொல்கிறேன். இது வந்து கலெக்டர் ஃபஸ்ட்டு சிவன் அவர்கள் கையால், ஐயா கையால் நாங்கள் ஓவியர் சங்கத்தில் நகர செயலாளர் இருக்கும்போது அனைத்து ஓவியர்களுக்கும் கார்டு கொடுத்தோம். இந்த நிகழ்ச்சி என்ன சொல்கிறேன்னா, கலாம் ஐயாவுடைய வார்த்தை என்னன்னா, உன் பிறப்பு வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம், உன்னுடைய பிறப்பு வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் உன்னுடைய இறப்பு சரித்திரமாக்கப்பட வேண்டும். நீ சும்மா வாழ்ந்தேன், பிறந்தேன், செத்தனெல்லாம் இருக்கக்கூடாது. வாழ்கிற நாளில் மற்றவங்களுக்கு என்ன உதவி செய்யணும்? மாதா, பிதா, குரு, தெய்வம், இவ்வளோதாங்க.
அம்மாக்கு அடுத்தது அப்பா, அப்பாக்கு அடுத்தது நீங்கள் அதிக நேரம் செலவழிக்கிறது நம்ம கார்த்திகேயன் சார், இருபால் ஆசிரியர்கள். நீங்கள் சின்ன வயசுலேருந்தே படிச்சிருப்பீங்க. எத்தனையோ ஆசிரியர்கள் இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு பிடித்த ஆசிரியர்கள் இருப்பாங்க. அதுபோல் நல்ல ஒரு மாணவர்களாக எங்களோடு பயணித்து கொண்டிருக்கின்ற இந்த பழைய மாணவர்களை சந்திக்கும் போது உண்மையிலேயே மகிழ்ச்சி. இந்த விழாவை ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், இதற்கு இரவு பகலாக பாடுபட்ட அந்த பள்ளியை சேர்ந்த இருபால் ஆசிரியர்கள் மற்றும்